அரசு மற்றும் தனியார் கட்டிடங்கள், காம்பவுண்டு சுவர்கள், மரங்கள், சொல்லுவோம்ல வந்துருச்சு மேட்ரு, மின் விளக்கு கம்பங்கள், மின் கம்பங்கள், ஆனால் வச்சு செஞ்சிருக்காங்க. அனுமதி கொடுக்குங்கிற பேரில் அணில் குஞ்சுகள் என்னென்ன சேட்டை பண்ணுங்கிறத மின் மாற்றிகள், டிரான்ஸ்ஃபார்மரு, கொடிக்கம்பங்கள், சிலையை சுற்றி அமைக்கப்பட்ட பாதுகாப்பு கிரில் கம்பிகள் மீது ஏறிக்கொண்டு இடையூறு ஏற்படுத்த உலகத்திலேயே எந்த ஒரு கட்சிக்கும் காவல்துறை சொல்லாதது. இதை பார்த்துட்டாங்க, கொதிச்சிட்டாங்க. அரசு மற்றும் தனியார் கட்டடங்கள், காம்பவுண்டு சுவர்கள், மரங்கள், மின்விளக்கு கம்பங்கள், மின் கம்பங்கள், மின் மாற்றிகள், டிரான்ஸ்ஃபார்மர்லாமே ஏற போகிறாங்க, கொடி கம்பங்கள், சிலையை சுற்றி அமைக்கப்பட்ட பாதுகாப்பு கிரில் கம்பிகள் மீது ஏறிக்கொண்டு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. இதில் தான் மனசு அணில் குஞ்சோட மனசு பூரா புண்பட்டுருச்சு போல இருக்கு. பரப்புரை முடிந்தவுடன் அமைதியான முறையில் கலைத்து செல்ல வேண்டும், இல்லைன்னா அவங்களே கலைச்சிருவாங்க. பிளெக்ஸ் பேனரோ அலங்கார வளைவுகளோ கொடி கட்டப்பட்ட கம்பிகளோ உரிய அனுமதி பெறாமல், அனுமதி பெற்று வச்சுக்க. ஏன்னா இன்னைக்கு கார்பரேஷனை பொறுத்தவரை ஒரு பேனர் வைக்கணும் கூட கார்பரேஷனில் அனுமதி வாங்கணும். இப்போ திருச்சியில் புத்தூர் நாரோட்டில் பிளெக்ஸ் வைக்கணுமா, கோட்டாட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு அனுமதி வாங்கி தான் வைக்க முடியும். அப்போ அனுமதி வாங்கி வச்சுக்கொண்டாங்க. காவல்துறை விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும், அது பொதுவாக சொல்றது. பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பள்ளி மாணாக்கர்களுக்கும் குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகளுக்கும் இடையூறு ஏற்படாமல் நடந்து கொள்ளுன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன அடக்குமுறை இருக்கு?